வணக்கம் மக்களே. தர லோக்கலுக்கு இறங்கி அடிக்கும் தவெக தொகுதிக்கு 3 வேட்பாளர்கள்னு கோவையில தீவிரம் காட்டும் செந்தில் பாலாஜி. முன்னாள் முதல்வர் கருணாநிதியை விட இவர்தான்ப்பா டேஞ்சர். யார் அவரு? இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்கன்னா தர லோக்கலுக்கு இறங்கி அடிக்கும் தவெக. அதாவது தவெக நடத்திய செயற்குழு கூட்டம் குறித்து பத்திரிகையாளர் மணி தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மணி என்ன சொல்றாரு அப்படின்னா, 38 நாள் வனவாசத்துக்கு அப்புறம் தீவிர அரசியலுக்கு Vijay திரும்பியிருக்காரு. இதோட அறிகுறியாகவே தவெக பொதுக்குழுவையும் அவரு கூட்டியிருக்காரு. அதிமுகவுக்கும் Vijay தெளிவா மெசேஜ சொல்லிட்டாரு. கூட்டணி கிடையாது, தவெக திமுக மட்டும்தான் அப்படின்றத தெளிவுபடுத்திருக்காரு Vijay. வழிய போய் விஜய ஆதரித்ததுக்காக நல்ல ஒரு பரிசையும் வாங்கி கொடுத்திருக்காரு EdappadiPalaniswami மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த அதிமுகவுக்கே பெரிய பின்னடைவு தான். நாங்க ஒன்னும் சோர்ந்து போயில்ல, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரிதான் தீவிர அரசியல்ல ஈடுபடுறோம் அப்படின்னு கூறியிருக்காரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா செந்தில் பாலாஜி, உதயநிதி உட்பட்ட பெயர்களை சொல்லியே திமுகவை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. தர லோக்கலுக்கு இறங்கி திமுகவை அடிக்கவும் தாங்கள் தயார் அப்படின்றதுக்கான பேச்சை துவங்கி இருக்காங்க தவெக. திமுக தான் பிரதான எதிரி, நாங்க தான் திமுகவுக்கு மாற்று, Vijay தான் முதலமைச்சர் அப்படின்றதெல்லாம் இந்த பொதுக்குழுவுல தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா திமுகவை விட அதிமுகவுக்கு தரப்பட்ட மெசேஜ் தான் முக்கியமானதா இங்க பார்க்கப்படுது. விஜயுடைய பேச்சுல ஒரு உறுதித்தன்மை தெரியுது. நான் ஒன்னும் அடங்கி போக மாட்டேன், பயந்த கோழையும் கிடையாது அப்படின்றத Vijay தெளிவா சொல்லிட்டாரு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவை படிச்சு காட்டின Vijay உச்ச நீதிமன்றம் திமுக அரசின் தலையில குட்டி இருக்கிறதா சொன்னது பொலிட்டிக்கல் மெசேஜ். ஆனா கரூர் சம்பவம் பத்தி கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி Vijay கிட்ட காணல. குறைந்தபட்சம் அந்த நிகழ்வுக்கு தானும் ஒரு காரணம் அப்படின்றத இன்ன வரைக்கும் Vijay சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலா எதிர்த்தாக்குதல்ல இறங்கிட்டாரு. மொத்தத்துல Vijay தனித்து போட்டியிடுவாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. எடப்பாடியோட இணைஞ்சா Vijay மாதிரி ஒரு அரசியல் ஆளுமைய அதிமுகல சமாளிக்க முடியாது. ஒரு உரையில 2 கத்தி இருக்கவே முடியாது. Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா எடப்பாடி எப்படி ஏத்துக்குவாரு? எடப்பாடி துணை முதல்வர் அப்படின்னா Vijay அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. கரூர் விஷயத்துல Vijay பலிகடா ஆயிட்டாரு அப்படின்றது பெரும்பாலான மக்கள் இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. Vijay மேல எந்த புகாரும் மக்கள் இதுவரைக்கும் சொல்லல. விஜயுடைய ரசிகர்களை தாண்டி பொது ஜனங்களுக்கே Vijay மேல ஒருவித கரிசனம் வந்திருக்குது. அதுக்கு மாறா திமுக அரசு மேல கோபமும் திரும்பி இருக்குது. இது விஜய்க்கு பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. ஆனா கரூர் சம்பவத்தை மிகப்பெரிய அளவுல இந்த தேர்தலில் திமுக கிளப்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எதிர்கட்சிகளும் அந்த சம்பவத்தை பயன்படுத்தவே செய்வாங்க. ஒருவேளை அதிமுகவும் விஜய்க்கு எதிராக பயன்படுத்தலாம். அதே மாதிரி Vijay விவகாரத்தை EdappadiPalaniswami கண்டுக்காம இருந்திருக்கணும். வெளிப்படையாவே பலவீனத்தை வெளியில காட்டிக்கிட்டு இருக்காரு. சட்டசபையில திமுக அரச விமர்சனம் பண்ணது மாதிரி விஜயையும் சேர்த்தே அதிமுக விமர்சனம் பண்ணிருக்கணும்.
சட்டசபையில Vijay க்கு எந்த பிரதிநிதியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது EdappadiPalaniswami Vijay க்காக பரிந்து பேசியிருக்காரு. அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாம அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டே போவதா ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய பேச்சுல தெரிவிச்சிருக்காரு. நன்றி உணர்ச்சி கூட வேண்டாம், நியாயமான உணர்ச்சி இருக்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய மணி, அந்த நெருக்கடியான நேரத்துல தமிழகத்துடைய பிரதான எதிர்கட்சி முன்னாள் முதலமைச்சர் தாவேக்காக பரிந்து பேசுறாரு அப்படின்னா அடிப்படை நாகரிகம் வேண்டாமா, கட்டாயம் அதிமுகவுக்கு தவெக நன்றி சொல்லியிருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அடுத்ததா கோவையை குறி வச்சு காய் நகர்த்தும் திமுக. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. பீகார் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்ததுக்கு அப்புறமா பாஜகவுடைய பார்வை தமிழ்நாட்டை நோக்கி திரும்பும் அப்படின்றதுனால களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்குது. இதனால திமுக தலைமை தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க. குறிப்பா கடந்த முறை மிஸ் ஆன மேற்கு மண்டலத்துல இந்த முறை வெல்றது திமுகவுடைய முக்கிய தேவையா மாறி இருக்குது. ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல குறையும் சில தொகுதிகளை மேற்கு மண்டலத்தை வச்சு ஈடு பண்ணலாம் அப்படின்னு திமுக தலைமை கணக்கு பண்ணிருக்காங்களா. அதுக்காக திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு கூடுதல் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வசம் 39 தொகுதிகளுக்கான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா கடந்த முறை கோவையில ஒரு தொகுதியில கூட திமுகவால வெல்ல முடியல. இதனால இந்த தேர்தல்ல கோவை பெரும்பான்மை தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்றதுல ஸ்டாலின் தீவிரம் காட்டி வராரா. இதனால செந்தில் பாலாஜியும் சமூக ரீதியிலான வாக்குகளை முதற்கட்டமா உறுதி செய்ய தொடங்கியிருக்காரு. கடந்த தேர்தலின் போது மக்கள் நீதி மையத்துல இருந்த மகேந்திரன் இந்த முறை திமுக பக்கம் இருக்காரு. இதனால தெலுங்கு பேசக்கூடிய நாயுடுகளின் வாக்குகளை கவர மகேந்திரன் செயல்பட்டு வந்துட்டு இருக்காராமா. இந்த முறை மேற்கு மண்டலத்துல கூடுதல் தொகுதியில போட்டியிட வேண்டும் அப்படின்னு பாஜக திட்டமிட்டு வராங்க. அதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்ள திமுக கணக்கு போட்டிருக்காங்க. இதனால செந்தில் பாலாஜி வேட்பாளர் தேர்வு வரைக்கும் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறதா கூறப்படுது. ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர்களை பரிந்துரை செய்து பட்டியல் தயார் செஞ்சு வச்சிருக்காராமா. இறுதியா திமுக தலைமை வேட்பாளர் யாரு அப்படின்றத உறுதி செய்யும்னு பார்க்கப்படுது. அதே மாதிரி ஈரோடு மாவட்ட பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. செங்கோட்டையனின் விலகலோடு அதிமுக முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலமும் திமுக ஐக்கியமாகியிருக்காரு. இதனால ஈரோடு மாவட்டத்துல பெரிய வெற்றியை திமுக எதிர்பார்க்கிறாங்க. திருப்பூர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் சுவாமிநாதன் வசம் அளிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு திமுக அண்மையில தான் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால சுவாமிநாதன் தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாரு. இப்படியான நேரத்துல செங்கோட்டையனின் நீக்கம் கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு சில பின்னடைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா முன்னாள் முதல்வர் கருணாநிதியை விட இவர் தான் டேஞ்சர், அதை பத்தி தான் பார்க்க போறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு இப்ப தயாராயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த வேலையை திமுக துவங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது 2023ஆம் ஆண்டின் இறுதி பகுதியிலேயே 2026 தேர்தலை ஒட்டி தேர்தல் குழுவை அமைச்சிருந்தாங்க திமுக. KN Nehru தலைமையிலான இந்த குழுவுல உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தாங்க.
திமுகவுக்கு இந்த முறை வேலை கொஞ்சம் குறைவு அப்படின்னே சொல்லலாம். கடந்த தேர்தல் மாதிரி கடைசி நேரத்துல கூட்டணி குறித்து பேச வேண்டிய தேவை இப்போ இல்ல. காரணம், ஏற்கனவே திமுக கூட்டணி வலுவாதான் இருக்காங்க. தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை மட்டும்தான் நடக்க போகுது. அதே நேரத்துல எதிர்த்தரப்புல அதிமுக திமுகவை எதிர்க்க தீவிரமா தயாராகி வந்துட்டு இருக்காங்க. அதோட திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணி தேவை அப்படின்றதுனால அதுலயே தன்னோட கவனத்தையும் செலுத்தி வந்துகிட்டு இருக்காங்க EdappadiPalaniswami. பாஜக மட்டுமே தற்போது அதிமுக கூட்டணியில இணைந்து இருக்கக்கூடிய நிலையில தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்கு அழைச்சிட்டு வர பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. ஏற்கனவே அதிமுக உட்கட்சி விவகாரங்களால சிக்கி தவிக்கும் நிலையில அதிமுகவை மேலும் பலம் இழக்க செய்ய திமுக தயாராகி வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா EdappadiPalaniswami மேல அதிருப்தியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளை திமுகவுக்கு கூட்டிட்டு வரக்கூடிய வேலையை தொடங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ், மைத்ரேயன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் திமுகவுக்கு தாவியிருக்காங்க. இவங்க கடந்த காலங்கள்ல ஓபிஎஸ் ஆதரவாளர்களா இருந்தவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க, கொங்கு மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல EdappadiPalaniswami மேல அதிருப்தியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளை திமுகவுக்கு அழைச்சிட்டு வரக்கூடிய பொறுப்பு சில முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்களுக்கு திமுகவால வழங்கப்பட்டிருக்குது. திமுகவுக்கு வந்தா 2026 தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு, கட்சியில உரிய பதவி, தேவைப்பட்ட அமைச்சரவையிலும் வாய்ப்பு தரப்படும் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருதாம். ஏற்கனவே அதிமுக இருந்து திமுகவுக்கு போன சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி, முத்துசாமி உள்ளிட்டோருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறதும், செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன், தோப்பு வெங்கடாச்சலம் உள்ளிட்டோருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்ததையும் சுட்டிக்காட்டி இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரதா சொல்லப்படுது. 2016 சட்டமன்ற தேர்தலின் போதே அதிமுக தரப்புக்கு போகலாம் அப்படின்னு நினைச்ச தேமுதிக, மதிமுகவை பலமிழக்க செய்யற வகையில அங்க இருந்த எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகளை திமுக தூக்குனாங்க. தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடி ஏற்படுத்தும் வகையில அதே பாணியை திமுக கையில எடுத்திருக்காங்க. இதன் மூலமா முன்னாள் முதல்வர் கருணாநிதியை விட முதல்வர் ஸ்டாலின் தீயா வேலை செய்யறாரு அப்படின்றது தெரியுது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவோட ஆட்டோ இன்னும் தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். நன்றி, வணக்கம்.